மலச்சிக்கல் அப்படிங்கிறது சாதாரண நோய் கிடையாதுங்க. இது நாள்பட்ட நோய்களுக்கு இது ஒரு முக்கியமான நோயாக கருதப்படுது. கைக்குள்ளாரியே நம்மளுடைய மனித உறுப்புகளோட அத்தனையும் இதில் சூஜோக்கில் கையில் வந்துடுதுங்க. மைதா மாவில் செஞ்சது பர்கர், பீஸா அந்த மாதிரி நிறைய எடுத்துக்கிறது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா குடலோட இயக்கத்தை பாதிக்கிறதும் இல்லாமல் இந்த மூக்குத்தண்டு இந்த இடத்துல நீங்கள் கை வச்சு ஸ்ப்ரிங் மாதிரி நீங்கள் ஸ்பைரலாக மேலேருந்து கீழே அப்படியே ரொட்டேட் பண்ணிட்டு கொண்டாடணும். இந்த மாதிரி கொண்டாடும் போதும் வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாள்பட்ட நோய்களில் பெரும்பாலான நோய்களுக்கு முக்கியமான காரணமான ஒரு நோய் அப்படின்னு பார்த்திங்கன்னா மலச்சிக்கல். அந்த மலச்சிக்கல் ஏன் வருது, அதிலிருந்து நம்ம ரிலீவ் ஆகிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குது, சூஜோக் அக்குபஞ்சரில் அதுக்கு என்ன தீர்வு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நடைமுறை இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கையில் எல்லாமே பார்த்திங்கன்னா முறை தவறி நடக்குதுங்க. அதாவது என்னென்னா சாப்பிட்ற பழக்க வழக்கங்கள் டைமிங் மாறி சாப்பிட்றதுங்க. அதே மாதிரி தூங்குறதும் பார்த்திங்கன்னா ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க நைட் ஒர்க் பண்ணிவிட்டு லேட்டாக தூங்குறது, உணவு கலாச்சாரம் மாறி போச்சுங்க. ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் நிறைய சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றது, இரவு நேரத்தில் பார்த்திங்கன்னா உணவு பார்த்திங்கன்னா லேட்டாக சாப்பிட்டாலுமே அதுவும் பார்த்திங்கன்னா புரோட்டா, மைதா மாவில் செஞ்சது பர்கர், பீஸா அந்த மாதிரி நிறைய எடுத்துக்கிறது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா குடலோட இயக்கமும் பாதிக்கப்பட்டு அங்கே ஒரு வெப்பத்தை உருவாக்கி மலச்சிக்கலாக மாறுதுங்க. அங்கே நீர் பற்றாக்குறை சுத்தமாக குடலில் இயக்கத்தில் இல்லாமல் போய் ட்ரை ஆயிருங்க. அதனால் பார்த்திங்கன்னா மலச்சிக்கலுங்கிறது இன்றைக்கி நார்மலாக ஏற்பட்டுருதுங்க. அதை பெருசாக கண்டுக்காமல் விடும்போது தான் நாள்பட்ட நோய்களில் பைல்ஸாக மாறுது, ரத்தம் மூலமாக மாறுது, ஈவன் பிபிக்கு கூட காரணம் மலச்சிக்கல் அப்படிங்கிறோம் நாங்கள். இப்போ மலச்சிக்கலுக்கு பேதிக்கு எடுத்து வயிறு க்ளீன் பண்ணிட்டு பிபி செக் பண்ணால் நார்மலாக ஆகுதுங்க. ஸோ மலச்சிக்கல் அப்படிங்கிறது சாதாரண நோய் கிடையாதுங்க. இது நாள்பட்ட நோய்களுக்கு இது ஒரு முக்கியமான நோயாக கருதப்படுது. ஸோ இதுக்கு என்ன மாதிரி தீர்வு சார் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் நம்ம உணவு கட்டுப்பாடு ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். சிகிச்சை முறையும் இருக்குங்க. உணவு கட்டுப்பாட்டில் பார்த்திங்கன்னா நைட்டு ஜங்க் ஃபுட்ஸை விட்டோம், புரோட்டா, மைதா மாவில் செஞ்ச ஐட்டங்களை முடிஞ்ச வரைக்கும் அது எல்லாத்தையும் தவிர்க்கணும். நேரத்திலே சாப்பிடணுங்க.
அதாவது காலையிலே உணவு வந்து 7 to 9 எடுக்கணும். அதே மாதிரி நைட்டும் பார்த்திங்கன்னா 7 to 9 எடுக்கணுங்க. அதாவது ஒவ்வொரு சுஜோக் அக்குபஞ்சர் தத்துவத்தில் டைம் அக்குபஞ்சர் பிரகாரம் நுரையீரல் வேலை செய்யும் நேரம் அதிகாலை 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம ப்ரீத்திங் எக்ஸசைஸ் இந்த மாதிரிலாம் செய்யும்போது நமக்கு நுரையீரலோட இயக்கம் சீராக இருக்கும். அதோட துணை உறுப்பாக தான் நம்ம லார்ஜ் இன்டெஸ்டைன் அப்படிங்கிறது பெருங்குடல் பார்க்குறோம். இதோட டைம் அப்படின்னு பார்த்திங்கன்னா காலையில் 5 to 7ங்க. ஸோ நம்ம முதல்ல நம்ம நேரத்தில் எந்திரிக்கணும் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை உருவாக்கணுங்க. 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நீங்கள் தண்ணி குடிச்சிங்கனாலே மோஷன் ஃப்ரீயாக போகும். ஸோ குடலோட இயக்க நேரத்தில் நம்ம எந்திரிச்சு காலை கடன்கள் அந்த வந்து நம்ம மலச்சிக்கல் இல்லாமல் ஃப்ரீயாக போயிட்டோம்னாலே அன்றைய நாள் வந்து நல்லா இருக்குங்க. ஸோ ஜீரண இயக்கம் அது தொடர்ந்து அடுத்தது பார்த்திங்கன்னா 7 to 9 வயிற்றோட இயக்கத்தின் நேரம், ஸ்டொமக் டைம் 7 to 9. So இப்போ ஃபஸ்ட்டு குடல் இயக்கம் சீரானால் தான் அடுத்தது டைஜஷன் வந்து சிறப்பாக இருக்கும். நம்ம எந்திரிக்கிறதே லேட்டாக எந்திரிக்கும் போது அங்கே குடலோட இயக்கமும் பாதிக்கப்படுங்க. ஸோ நேரத்தில் எந்திரிக்கணுங்க. அதே மாதிரி நார்ச்சத்து உணவுகளை அதிகம் எடுத்துக்கணுங்க. நார்ச்சத்து உணவுகள்னாலே சில பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ பார்த்திங்கன்னா அந்த நார்ச்சத்து உணவுகள்னு பார்த்திங்கன்னா நிறைய நீங்கள் வாழைத்தண்டு, வாழைப்பழங்கள் இந்த மாதிரி இதெல்லாமே, இதே மாதிரி பீட்ரூட்டு, கேரட்டு இந்த மாதிரி உள்ள உணவுகளை நிறைய நீங்கள் எடுக்கும்போது, அதே மாதிரி நைட்டு படுக்கும்போது பழங்களில் பேரிக்காய் இதெல்லாம் சாப்பிட்டீங்கனாலே காலையில் மோஷன் ஃப்ரீயாக போகுங்க. சரி, அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டில் சூஜோக் மெத்தடில் இதுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்குது? ஓகேங்களா? அக்குபஞ்சர் இதில் சூஜோக் மெத்தடில் கைக்குள்ளாரியே எல்லாத்தையும் இயக்கத்திலையும் கொண்டாந்துருங்க. கைக்குள்ளாரியே நம்மளுடைய மனித உறுப்புகளோட அத்தனையும் இதில் சூஜோக்கில் கையில் வந்துடுதுங்க. அதில் குடலோட இயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா தான் குடலோட இயக்கம், பெருங்குடலின் இயக்கம். அதே மாதிரி சக்தி ஓட்ட பாதைன்னு சொல்லுவோம். பெருங்குடலின் சக்தி ஓட்ட பாதை இந்த ஆள்காட்டி விரலை வெளிப்பக்க நகக்கண் ஓரத்தில் நகத்திலிருந்து ஆரம்பித்து கீழ் நோக்கி வருங்க. இது பெருங்குடலின் சக்தி ஓட்ட பாதை. ஓகேங்களா? அப்போ மலச்சிக்கல் இருக்கிறவங்க நீங்கள் காலையில் நேரத்தில் எந்திரிக்கணும், தண்ணி நிறையா குடிக்கணும், மசாஜ் பண்ணலாங்க. குடலோட இயக்கம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஆரம்பித்து இங்கே ஃபுல்லாகவே இதோட குடலோட இயக்கம்தான். ஸோ இதிலிருந்து நீங்கள் இது பண்ணி மசாஜ் மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரணும்.
ஜஸ்ட் அப்படி இந்த கை வச்சு நீங்கள் மசாஜ் பண்ணலாம். இது வந்து பெருங்குடலோட இயக்கம். இந்த மோதிர விரலும் நடுவிரலும் சேரக்கூடிய இடத்துல தான் மலக்குடலோட பகுதி இருக்குது. ஸோ இந்த இடத்துலையும் நீங்கள் ப்ரெஷர் கொடுக்கலாம். அடுத்தது பெருங்குடலினோட மூன்றாவது புள்ளி வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீஸ் வந்து முடிகிற இடத்துல ஆள்காட்டி விரலோட மூணாவது இந்த எலும்பு சேரக்கூடிய இடத்துல இந்த இடம்தான் பெருங்குடலோட மூன்றாவது புள்ளி இருக்குது. ஸோ இந்த எலும்பை சுற்றி நீங்கள் மசாஜ் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த எலும்பை சுற்றி நீங்கள் மசாஜ் பண்ணும்போது உங்களுடைய மலச்சிக்கல் காலைல எந்திரிச்சோன்னே மோஷன் ஃப்ரீயாக போகும். இன்னொரு மெத்தட் என்னென்னா, இது வர்மத்தில் இந்த கண்ணாடி போடுறோம் இல்லைங்களா, அந்த ஃப்ரேம் இருக்குது பாருங்கள், இந்த மூக்கு தண்டு, இந்த இடத்துல நீங்கள் கை வச்சு ஸ்ப்ரிங் மாதிரி நீங்கள் ஸ்பைரலாக மேலேருந்து கீழே அப்படியே ரொட்டேட் பண்ணிட்டு கொண்டாடணும். இந்த மாதிரி கொண்டாடும் போதும் நமக்கு மோஷன் ஃப்ரீயாக போகும். அடுத்தது சூஜோக் மெத்தடில் இந்த பெருங்குடலோட சக்தி ஓட்ட பாதையை நம்ம டானிஃபை பண்ணணுங்க. மலச்சிக்கல் இருக்கிறவங்க இந்த மாதிரி மேக்னெட், பார் மேக்னெட்டுன்னு சொல்லுவோம். இந்த பார் மேக்னெட் வச்சு இந்த ஆள்காட்டி விரலில் மேலே ஒயிட்டு கீழே எல்லோ வர மாதிரி நீங்கள் இந்த மாதிரி டானிஃபை பண்ணிட்டு வரணும். டானிஃபிகேஷன்னா சக்தி ஓட்டத்தை கூட்டுறதுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு பெருங்குடலோட இயக்கம் சீராக இருக்குங்க. சரிங்களா? சிலருக்கு டவுட் வருது, சார் இந்த மாதிரி மேக்னெட்டில் எங்கே கிடைக்கும் சார்? இப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோ கீழே என்னோடய நம்பர் இருக்கும், நீங்கள் அதில் தொடர்பு கொண்டீங்கன்னா இது சார்ந்த மேக்னெட்டு நம்மளோட நோய்க்கு ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு விதமான மேக்னெட்டு பயன்படுத்துவோம். அந்த மாதிரி மேக்னெட்ஸில் நம்ம வாங்கிக்கலாம். நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா கொடுப்போம். அதே மாதிரி இது 50 நோய்களுக்கு அனைத்து முக்கியமான நோய்கள் எல்லாத்தையுமே எளிய முறையில் அக்குப்ரெஷர் வர்ம முறையில் எப்படி குணப்படுத்திக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆர்வம் இருக்கிறவங்க இந்த மாதம் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா 27ஆம் தேதி, இந்த மாதம் செப்டம்பர் மாதத்தோட கடைசி சனிக்கிழமை, ஓகேங்களா, 27ஆம் தேதி 50 நோய்களுக்கு அக்குப்ரெஷர் வர்ம மருத்துவத்தில் எளிய முறையில் நோய்களை குணப்படுத்தக்கூடிய டெக்னிக் கிளாஸாக நடத்துகிறோம். ஸோ இது கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் முன்கூட்டி உங்கள் பேரை கொடுத்து நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். அதே மாதிரி என்னோடய கான்டாக்ட் நம்பர் தொடர்பு கொண்டீங்கனாலும் இதோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். மீண்டும் இன்னொரு சந்திப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.